ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மருதமலையில், மருதமலை அடிவாரத்தில் இருக்கோம். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறோம் மலைக்கு போகிறதுக்கு. ஓகே பாய், நான் அடுத்த வீடியோ.
4 மணி நிமிஷம் குறுக்க மறுக்க நடிச்சுட்டே தான் வந்துட்டான்.
அதான் முடியாம நிக்கிறாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம மருதமலைக்கு மேலே போயிட்டோம். பஸ்ஸில் போயிட்டு இருந்த இவ்வளோ நேரம் பஸ்ஸை விட்டு இறங்கிட்டோம். இறங்கிட்டு மலைக்கு மேலே படியில் ஏற போகிறோம். நான், எங்கள் அப்பா, எங்கள் அத்தை, என்னோடய பையன் 3 பேர் வந்திருக்கோம். 4 பேரும். அவங்களாம் பின்னாடி வராங்க. நான் மட்டும் முன்னாடி நடந்து வந்துட்டேன். ஆனால் பாருங்க, தைப்பூசத்துக்கு மொதல் நாள் இது. தைப்பூசத்துக்கு மொதல் நாள் நைட்டு அவ்வளோக்கா கூட்டம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க. நாங்கள் மொதல் நாளே போயிட்டோம். ஏன்னா அன்றைக்கி தைப்பூசம் அன்றைக்கி போனோம்னா செம்ம கூட்டம், மலைக்கு மேலே கூட ஏற முடியாது, அந்தளவுக்கு கூட்டம் இருக்கும். அதனால மொதல் நாளே நம்ம போய் சாமி பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே நாங்கள் போயிட்டோம். அன்றைக்கி ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, வந்துட்டு போயிட்டு வரவும் போகவும் இருந்தாங்க. அதனால் அங்கே எங்கள் அத்தையும் கூப்பிட்டு போகிறதுனால நாங்கள் ஃப்ரீயாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போதே போகலாம், கூட்டத்தில் நம்ம போய் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்க, படி ஏறிட்டு இருக்கோம். அவங்க மெதுவாக தான் நடந்து வருவாங்க, அதனால கொஞ்சம் மெதுவாக தான் போயிட்டுருக்கோம். நான் மருதமலைக்கு போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. எவ்வளோ நாளாக நானும் ஆசைப்பட்டேன் போகணும் போகணுன்னு, போக முடியல. இந்த டைம் தான் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போனார். எங்கள் அப்பா, எங்கள் அத்தை. எங்கள் அத்தையால் கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணதுனால நடக்க முடியல, அதனால கொஞ்சம் மெதுவாக தான் நடந்து வருவாங்க. அதனால நாங்கள் மெதுவாகவே, ஆனால் படி கம்மி ரொம்ப தூரம் படி இல்லை, இருந்தாலும் அந்த படியே நடக்க முடியல எங்களால். அதனால் கொஞ்சம் மெதுவாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக தான் ஏறிட்டுருக்கோம்.
படி மேலே வந்துட்டோம். இப்போ சாமி பார்க்கலான்னு போனால் சாமிக்கெல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்கல்லாம், அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் வெளியவே நீர் கொடுத்தாங்க, வாங்கிட்டோம். அப்புறம் அந்தாண்ட பக்கம் போனால் அங்கே பார்க்கலாம். அங்கே எப்பயும் பார்க்குற சாமி இருக்குது. இது வந்து முன்ன பழைய காலத்தில் இருந்த சாமியாம். அது வந்து இன்றைக்கி பார்க்க முடியாதாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்தாண்ட லைனில் போகணும். அங்கே தான் இனிமேல் போய் பார்க்கணும். லைனில் போகிறோம். லைனில் ஓரளவுக்கு போட்டு போயிட்டு தாங்க இருந்துச்சு. முன்னாடியே போகிறாங்க, பார்த்துட்டே வராங்க. நாங்களும் லைனில் போகிறோம். கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் லைனில் சுற்றி சுற்றி வந்தோம். அப்புறம் தான் போய் சாமி பார்க்க முடியும். சாமி பார்த்துட்டு
ம்ஹும்.
வெளியே வரத்துக்குள்ளேயே கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனாலும் உங்களுக்கு கொஞ்ச நேரம் தான் நாங்கள் காட்டுறோம். ஒரு மணி நேரம் காட்டினா நீங்கள் யார் பார்ப்பீங்க?
காசு மட்டும் கொடுத்துருப்பாங்க.
உங்களுக்கு போர் அடிச்சிரும். இப்போ பாருங்கள், சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். சாமி பார்க்கறத காட்டலான்னு பார்த்தோம். அவங்க வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வீடியோ எடுத்தால் செல்லை பிடுங்கி வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அங்கே அதுக்குள்ளே மட்டும் வீடியோ எடுக்கலை. சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இனிமேல் கீழே படி இறங்கிறது தான். படி இறங்கிட்டு போய் பஸ் ஏறணும். இங்கே பாருங்கள், தங்கத்தேர்லாம் இருக்குது. பார்த்தீங்களா? நீங்கள் வராமே, மருதமலை வராமே நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பார்க்கலாம்.
இறங்க இறங்க.
அதுக்காக தான் நீங்கள் வீடியோவில் தான். வீடியோவில் பார்த்துட்டிங்களா தங்கத்தேர்? போய் படியில் அவங்க முன்னாடியே இறங்கி போயிட்டாங்க.
பசங்க இல்லையம்மா? ம்ஹும்.
நான் கொஞ்சம் மெதுவாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டே போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெதுவாக தான் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன்.
போய் சொல்றாப்ல.
அவங்க அதுக்குள்ளே போய் பஸ் ஏறிட்டு சீக்கிரம் பஸ் 12 மணிக்கு மேலேனா பஸ்ஸு கீழே போகிறதுக்கு இருக்காது, மேலேயே தான் இருந்தாகணும். ஒரு பெட்ஷீட் ஒன்றுமே எடுத்துகிட்டு வரல, எப்படி இங்கே தூங்குறதுன்னு சொன்னாங்க. அதனால தான் அவங்க சீக்கிரம் போய் பஸ் ஏறிட்டாங்க, அத்தையும் அப்பாவும். நான் கொஞ்சம் வந்ததே வந்து மெதுவாக சாமியெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். கொஞ்ச நேரம் ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தேன் நான். அவங்க அதுக்குள்ளேயே ஃபோன் போட்டு பாருங்கள், பஸ் நிறுத்து, பஸ்ஸு பஸ்ஸுன்றாங்க. சரி நம்ம போகலாம், ஓகே பாய், பஸ் ஏற போகலான்னு சொல்லிட்டு நானும் வரேன் கிளம்பிட்டோம்.
பேசிக்கலான்னு சொன்னேன்ல.
அவங்க கூடயே
என்ன எங்க அம்மா திட்டிட்டே இருக்கு.
பஸ்ஸில் வந்துட்டோம். வந்துட்டு கீழே மலை அடிவாரத்துக்கே வந்துட்டோம். வந்துட்டு கடைக்கு வந்திருக்கோம். அங்கே தான் உங்களுக்கே தெரியும், அங்கே நிறைய மிட்டாய் இருக்கும். என்னென்ன விதமான மிட்டாயோ மருதமலையில் நிறைய எல்லாமே கிடைக்கும். மருதமலையில் இல்லாத மிட்டாயே இல்லைங்க. பீடி மிட்டாயா, காயின், இந்த காசு மிட்டாயி, சாக்லேட்டு, ஜவ்வு மிட்டாய், இலந்த வடைன்னு நிறைய 9 நிறைய இருக்குங்க.
பீடி மிட்டாய். இந்தா.
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க மருதமலையில். இதை தான் வாங்கி திங்கணும் திங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லை, அந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு சாக்லேட்லாம். எல்லாம் பாருங்கள், 20 ரூபா தான் எதை எடுத்தாலும். அதனால நம்மளுக்கு பிடிச்சது என்ன மிட்டாய்னா பார்த்துட்டு இருக்க, எதை தான் வாங்குறதுன்னு தெரியல. அப்பா திட்டுறாரு, என்ன பிள்ளை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க, மிட்டாய் வேணாம் ஒன்றும் வேணாம், வேறு ஏதாவது வாங்குன்னு சொன்னார். எனக்கு மிட்டாய் தப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிட்டாய் எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு பிடிச்ச மிட்டாயி காசு மிட்டாயி, இன்னொன்று இலந்த வடை, இன்னொன்று சீரட் மிட்டாய். அது செம்மையாக இருக்குங்க. வாங்கிட்டோம். இனிமேல் காசு கொடுத்தாச்சு, ஜிபே பண்ணி விட்டாச்சு, கிளம்பலாம். அப்படியே நடந்து வருவோமா, வந்துட்டு காரில் ஏறிக்குவோமா. காரில் ஏறிட்டு வந்தோம் பாருங்க, அதுக்கப்புறம் தான் செம்ம கூட்டம் வருது பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தால் இவ்வளோ கூட்டத்தில் நெரிச்சு தான் போய் ஏறணும். அதனால நாங்கள் அப்படியே இங்கே மருதமலையை முடிச்சுட்டு சாப்பிட்டு அப்படியே பழனி போகலான் இருக்கோம். பழனி போயிட்டு அங்கே பார்த்துட்டு அங்கேருந்து உங்களுக்கு என்னவோ நான் சொல்கிறேன் வீடியோவில். ஓகே பாய். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ், ப்ளீஸ். எல்லாருக்கும் மருதமலை முருகனை பிடிக்கும். மருதமலை முருகனை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். நான் அடுத்த வீடியோ பழனி போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு அங்கே என்னென்ன நடந்துச்சுன்ட்டு அங்கேருந்து பண்ணுறேன். ஓகே டாட்டா பாய்.